என் அன்பு குழந்தையே, நீ மறந்து விட்டாயா? நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு முக்கியமான நாள் என்பதனை நீ மறந்து விட்டாயா? உன் பிரித்யங்கரா நான் இப்பொழுது சொல்லியாவது உனக்கு ஞாபகம் வருகிறதா என்று பார். என் குழந்தையே, என்னவென்று கேட்டு உன்னை நீ தெளிவுபடுத்திக்கொள். நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கை பிறந்துவிடும். இந்த வாழ்க்கை முழுமைக்குமே நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்று யோசித்து கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது தெளிவாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நீ உணர்ந்திடுவாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இதுவரையிலும் உனக்கென நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக ஏற்றுக்கொண்டு அதன் போக்கில் சென்று கொண்டிருக்க வேண்டும். அப்படி சென்று கொண்டிருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடப்பதை உணர முடியும். இல்லாது போனால் மேலும் மேலும் கஷ்டங்கள் தான் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் பிரித்யங்கரா உனக்கு ஒரு நாள் சொல்லியிருந்தேன், உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு முக்கியமான நாள் ஒரு நாள் வரும் என்றும், அந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நான் நடத்துவேன் என்றும் அம்மா அன்றே உனக்கு சொல்லியிருந்தேன். நான் சொன்ன அந்த வார்த்தையை காப்பாற்றுவதற்காக இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கும், அப்படி என்ன முக்கியமான நாள் என்பதனை நீ நிச்சயமாக உன் தாயானவள் என் மூலமாக இன்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் நீ ஓடுகின்ற ஓட்டத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு மறந்து போய் விடுகின்றது. நல்லது நடந்தாலே அது மறந்து போகும் நேரத்தில் சில கெடுதல்களும் உனக்கு வாழ்க்கையில் மறந்து போகத்தான் வேண்டும். ஆனால் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? நல்லதை கூட மறந்து விடுகின்றாய். தீய விஷயங்களை நீ மறப்பதில்லை. தீய விஷயங்களை எப்பொழுதுமே நீ உன்னுடைய மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எப்பொழுதுமே நீ பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் பிரித்யங்கரா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது.
உன்னோடு நான் இருக்கும் பொழுதெல்லாம் எதை பற்றியும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த விஷயத்தை நினைத்தும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க தொடங்கிவிட்டது. இனி என்ன வேண்டும், எது வேண்டும் என்பதில் நீ முழு கவனத்தோடு இருந்து விட்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ வேண்டி நின்றாலும் அதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டி இருக்கின்றது. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததோ அதையெல்லாம் சரியாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. உன் பிரித்யங்கரா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால், உன் தாயானவள் உன்னிடத்தில் ஓர் விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ என்னவென்று உணர வேண்டும். நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தை என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எப்பொழுதுமே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் முதலில் கவனமாக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாகவே உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த பிரித்யங்கரா எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ மனதார ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த பிரித்யங்கரா ஒரு முறை உன்னிடத்தில் ஓர் விஷயத்தை தெளிவாகச் சொல்லியிருந்தேன். நான் அந்த நாளில் உனக்கு நீ நினைத்த ஒரு வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயத்தில் உனக்கு தெளிவினை கொடுப்பேன் என்று அன்று ஒரு நாள் நான் உனக்கு உத்திரவாதம் கொடுத்திருந்தேன். அந்த உத்திரவாதத்தை நிறைவேற்றி கொடுக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நான் கொடுத்த உத்திரவாதத்தின்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறேன். எதையுமே அவ்வளவு எளிதாக என் குழந்தை நீ மறந்து விடாதே. எந்த விஷயத்தையுமே அத்தனை சுலபமாக நீ விட்டு விடாதே.
உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு வேண்டுமோ அது சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் எதையுமே நினைத்து என் குழந்தை நீ பெரிதாக வருத்தப்பட்டது கிடையாது. ஆனால் சில துரோகங்கள் உன்னை இந்த வாழ்க்கையில் நிலைகுலையச் செய்ததல்லவா? சில துரோகங்கள் உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்க விடாமல் செய்தது. இந்த துரோகத்தினால் நீ மனமுடைந்து காணப்பட்டது உண்மையல்லவா? இந்த துரோகத்தினால் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ நிச்சயமாக மிகுந்த வேதனைக்கு ஆளானது உண்மையல்லவா? அத்தனை துன்பங்களும் அத்தனை இடர்களும் உனக்கு கொடுத்திட்ட இந்த கஷ்டங்களினால் நீ மேலும் மேலும் பல துன்பங்களுக்குள்ளேயே சிக்கிக் கொண்டிருந்தாய். இனிமேலும் இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டது. நாம் இப்படியே விட்டுவிட்டோமானால் இனிமேலும் இந்த துரோகம் நம்மை ஒருகை பார்த்துவிடும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? என் பிள்ளையே, இந்த பிரித்யங்கரா உனக்கு கொடுத்த வாக்கு என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த துரோகத்தை அழிப்பதாகவும் உனக்கு இடைஞ்சலாக இருந்த இவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு உனக்கு வாழ்க்கையில் நீ விரும்பியதை கொடுப்பதாகவும் அம்மா உத்திரவாதம் கொடுத்திருக்கின்றேன். அந்த உத்திரவாதத்தை உனக்கு நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் நான் உன் முன்னால் இத்தனை நேரம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அந்த நாள் நாளைய விடியல், மங்கள செவ்வாய் கிழமையின் விடியல், திருவோணமும் நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த ஒரு துரோகம் வெளியே வரப்போகின்றது. யாரென்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்தாயல்லவா? யாரென்று தெரிந்தால்தான் நாம் அவர்களை தூக்கி எறிந்து விடலாமே, அந்த துரோகத்தை இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விடலாமே. ஆனால் யாரென்று தெரியாமலும் என்ன நடக்கிறது என்று புரியாமலும் என் குழந்தை நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. இனிமேல் உனக்கு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இனி உனக்கு என்ன கிடைக்கும், ஏது கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக அத்தனை விஷயங்களையும் நான் தூக்கி எறிந்து விட்டு வரப்போகின்றேன். ஏனென்றால் அம்மாவிற்கு ஆயிரம் ஆயிரம் வேலைகள் இருக்கிறது. ஆனாலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நாம் முடிவினை கொடுக்கும் பொழுது என் குழந்தை அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவாயல்லவா? திரும்ப திரும்ப ஒரே விஷயத்திற்குள் சிக்கி தவிக்காமல் என் குழந்தை அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் அல்லவா?
இதனால்தான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த நான் தயாராகிவிட்டேன். உன் தாயானவள் நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்க நான் முன்னே வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட்டால் அதுவே போதும். அத்தனையுமே உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை புரிந்து கொள். இந்த பிரித்யங்கரா வருகிறேன் என்பதே உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையான நாளாக இருக்கும் அல்லவா? அம்மா உனக்காக எதையும் செய்ய துணிந்து விட்டேன் என்பது உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை அல்லவா? இந்த நம்பிக்கையை கைவிட்டு விடாமல் எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அதுவே போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் என்று இவை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உனக்காக நான் இருப்பதையும் உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு நடத்துவதையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கான நல்ல விஷயங்களை தெளிவுபடுத்தி கொடுக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நான் குறித்து கொடுத்த அந்த நாள் உனக்கு வந்துவிட்டது. நான் குறித்து கொடுத்த அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்படுவதையெல்லாம் நிறுத்திக்கொள். உனக்கு அத்தனை தெய்வங்களின் துணையும் இருக்கின்றது. அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணை நின்று இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றது. வேறெதுவும் உனக்கு தேவையில்லை அல்லவா? தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்த பிறகு இனி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். எந்த விஷயத்தை நினைத்தும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். உன்னோடு உன் பிரித்யங்கரா உனக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பதை நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த பிரித்யங்கரா நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் வந்துவிட்டது.
நாளைய தினம் திருவோணத்தின் ஏகாதசியினுடைய விடியல், மங்கள செவ்வாய் கிழமையோடு கூடி வருகின்ற அந்த பேரதிர்ஷ்டத்தின் விடியல் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக ஒரு நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய பேரதிர்ஷ்ட நாளாக இருக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவினுடைய அன்பினை இந்த வாழ்க்கையில் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இந்த பிரித்யங்கரா உனக்கு நடத்தக்கூடிய அத்தனையையும் நீ என்னவென்று உணர்ந்து இனி உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். தாயினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு இதைவிட ஒரு பேரதிர்ஷ்ட நாள் உன் வாழ்க்கையில் இருக்க முடியுமா? அந்த நாளை நீ மறந்து நிற்கலாமா? இப்பொழுது உனக்கு ஞாபகம் வந்து விட்டதல்லவா? உன் பிரித்யங்கரா உனக்கு தெளிவாக நினைவுபடுத்தி விட்டேன் அல்லவா? இதையெல்லாம் நினைத்து இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இரு. அம்மாவினுடைய அன்பு என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்திட்டால் போதும். இந்த பிரித்யங்கரா எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க வருவாள் என்பது மட்டும் நீ மறந்து விடாதே. நான் சொன்ன நாள் நாளைய விடியல். அதனால் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்திருந்தாலும் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்திருந்தாலும் அதையெல்லாம் நீ மறந்துவிட்டு வரக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நான் இருந்து நடத்துவதை யாராலும் இனி தடுத்து நிறுத்த முடியாது. இதுதான் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்ற விதி இருந்தால் யாரால் அதை தடுக்க முடியும்? அம்மாவினுடைய அன்பினால் எப்பொழுதும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நாளைய விடியலை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயங்கள் அத்தனையும் உனக்கு நடந்தே தீரும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பினால் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் பொறுப்பாவேன். அம்மா அதை உனக்கு நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கின்ற என் பிள்ளைக்கு என்றுமே நல்லது மட்டுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி அத்தனையும் உன் வசமாகிட நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.